அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் 20 முதல் April 20, 2025 மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவன் அருளால் பலவித முயற்சிகளில் வெற்றி வாகை சூடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். அவன் அருளால் பலவித முயற்சிகளில் வெற்றி வாகை சூடும் நேரம். இந்த அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம், பல முயற்சிகள் பண்ணி வெற்றி அடையக்கூடிய நல்ல நேரம். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு இந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு 3ஆம் பாவம் வலுக்குது. 3ஆம் பாவத்தில் 4 கோள்கள் 5 கோள்கள் இந்த மாதம் வேலை பார்க்கும். ஸோ அப்போ பெரிய அளவுக்கு, ஏன்னா 30/3 அன்று சனியும் அங்கே போகிறார். இப்போ 3ஆம் பாவம் வலுக்குது. அங்கே யார் யார் இருக்கா? உங்கள் லக்னாதிபதி அஸ் வெல் அஸ் 2ஆம் இடத்ததிபதியான சனி பகவான் அங்கே இருக்கார். 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப இப்போ ஏழரையிலிருந்து விடுபட்டு பக்கவா ஒரு திருப்தியாக இருப்பீங்க. அப்படி ஒரு அதிரடி காட்டக்கூடிய நேரம். அண்ட் ராகுவும் அங்கே இருக்கார், சனியை போன்றே வேலை செய்கிறவர். ஸோ இரண்டும் அப்படி ஒரு தைரியத்தை, பலவித முயற்சிகள், ராகு நூதனமான முயற்சிகள், வித்தியாசமான லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டு, வித்தியாசமானது தான் அந்த ராகு ரெப்ரசன்ட் ஆகும். லேட்டஸ்ட் டெக்னாலஜி அந்த மாதிரி இது வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பக்கவாக இருக்குது. அண்டு உங்களுக்கு 8ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கான். அது கொஞ்சம் நெகட்டிவ்னாலும் சூரியன் 3ல் இருக்கிறப்ப மற்றவங்கள சேர்த்துக்கணும். குறிப்பாக பெரியவங்க, மூத்தவங்க அவங்களையும் இணைத்து கொள்ளணும். இல்லை அவங்கள்ட்ட பகச்சிக்க கூடாது. அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை தான் தோன்றித்தனமாக 3ஆம் இடத்துல 3ஆம் பாவம் 3ஆம் இடம்னாக்கா அது முயற்சி, தைரிய, வீரிய, பராக்கிரமஸ்தானம்னு அத்தனை கோள்கள் இருக்குது. குறிப்பாக சூரியன் இருக்கிறது ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டாக திமிரை கொடுக்கும். அதனால் பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள் அவங்களெல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி அந்த மாதிரி காட்டிடுவீங்க. இந்த பாடி லாங்குவேஜை வெளிப்படுத்துவீங்க. அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். சூரியன் 8ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கிறப்ப கொஞ்சம் பெரியவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடு வராதபடி பண்ணிக்கணும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி அஸ் வெல் அஸ் பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரனும் புதனும் அங்கே இருக்கிறார். அதனால் உங்கள் முயற்சிகள் சூப்பராக நன்மைகள் வரும். ஆனால் அந்த புதனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற்றிருக்கிறது. அதுதான் கொஞ்சம் வித்தியாசம். புதன் வக்ரம் பெறார் அப்படின்னா அது நீச்ச வக்ரம் அப்படின்னு பேரு. நீச்ச வக்ரம்ங்கிறது நல்லது, உச்ச பலனை கிட்டத்தட்ட கொடுக்கும். எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்டங்கள் வரும். அண்டு பங்குதாரர்கள் வழி பிரச்சனை பண்ணிக்காம அவங்களோட இணைந்து செயல்படணும். ஏன்னா 2ல் ராகு, சாரி 3ல் ராகு, 9ல் கேது இருக்கு. நல்ல கொஞ்சம் மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்கன்னாக்கா பக்காவாக இருக்கும். 5, 10 கூடைய அந்த சுக்கிரன் நீச்சகதியில் பயணிக்கிற மாதிரி. சார் அது உச்ச வீடாச்சே அப்படின்னா, உச்ச வீடு அப்படிங்கிறது வக்ரம் பெறாமல் இருந்தால் உச்ச பலனை கொடுப்பார். வக்ரம் பெறப்ப அதுக்கு ஆப்போசிட்டாக நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி ஆகும். 5, 10 கூடையவன் அது மாதிரி இருக்கான். ஸோ சூரியன் 8ன்னா அந்த பங்குதாரர்கள். அண்டு புதனை 5, 8ன்னு சொல்லக்கூடிய கூடாது. ஆக்சுவலாக 6, 9. 6, 9 கூடிய அந்த பூர்வ பாக்கியாதிபதினு தானே சொன்னேன். அந்த பாவத்தை அது பேசுகிறப்ப அது தவறு வரும், அதை பார்த்துக்கங்க. 6, 9க்கு உரியவன் உச்ச பலனை கொடுக்குறான். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே கரெக்டாக அந்த ஐடியா கிடைக்கும். தோன்றதெல்லாம் நடக்கும். எதிர்காலத்தினை பற்றின ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த விஷயம் இப்படி தான் முடியும்னு நினைப்பீங்க, அது மாதிரி முடியும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி அவனே 6ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அந்த புதன் தேவையில்லாத பகை, விரோதம், கடன், ஒரு போட்டி பொறாமைகளால் ஒரு சுணக்கம் இப்படிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ அதை பார்த்துக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி வலுக்கிறது தப்பு தானே. இப்போ லக்னாதிபதி ஓரளவு நல்லா இருக்கிறதால வியாதியை சொல்லலை, இல்லாட்டி வியாதியும் வரும். இப்போ தசாபுத்தி சரியில்லைன்னா அவங்களுக்கு வியாதி, உடம்பு சரிப்பில்லைங்கிற மாதிரியும் வரும். கவனம் தேவை. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகுறாரோ அப்போ தான் அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கும். தொழில் வேலை ரீதியாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா 13/4/2025 அன்று தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது வரைக்கும் வக்ரகதியில் பயணிக்கிறப்ப பெருசாக நீங்கள் உங்கள் புத்தியை வச்சுட்டு ஆ ஓன்னு பண்ண வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு கடவுள் விட்ட வாய்ப்பு, கடவுள் கொடுத்ததுன்னு ஒரு சேஃப்டி பிளேயே பண்ணுங்க. அதுவே தகுதிக்கு மீறிய நல்ல விஷயங்கள், வெற்றிகள், உங்கள் முயற்சிகள். அதனால தான் பலவித முயற்சிகளில் வெற்றி வாகை சூடுறது. லாபம் எந்த அளவுக்கு கிடைக்குதுங்கிறது அந்த புதனை பொறுத்து, இந்த நீங்கள் மெடிடேட் பண்ணுறதை பொறுத்து.
ஏன்னா கிட்டத்தட்ட 13/4/2025 வரைக்குமே பூர்வ புண்ணியாதிபதி நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்கார் உச்ச வீட்டில் இருந்தும். அதனால் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா புதன் கொடுத்துருவார். புத்தியை வச்சுட்டு ரொம்ப அடமண்ட்டாக ரொம்ப திமிரா பிஹேவ் பண்ணிங்கன்னா வம்பு. அதுக்கு தான் பங்குதாரர்களையும் இணைத்து கொண்டு செய்யணும்னு. ஏன்னா 5 குடையவன் 8 குடையவன் சேர்றப்ப, அதாவது 5 குடைய சுக்கிரர், 8 குடைய சூரியன் அப்படி இணையிறப்ப பங்குதாரர்கள் வழியே நல்ல அதிர்ஷ்டம் வரும். குறிப்பாக பெரியவங்க மூத்தவங்க சூரியன்கிறதால அதிகாரத்தில் உள்ளவர்கள் அவங்களோடெல்லாம் நல்லபடியாக நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கணும். பண்ணிட்டா பெரிய அளவுக்கு சிக்கல் வராது. அவங்களும் உங்கள் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அந்த ஒத்துழைப்பெல்லாம் இருக்கிறப்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் பக்காவாக செய்ய முடியும். ஆனால் பெருசாக ஈகோயிஸ்டிக்காக திமிரா பிஹேவ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச பலனை கொடுக்கறதால பெரிய திட்டமிட்டு அடித்து தூக்குவோன் இருந்தால் சொதப்பும். ஏன்னா இந்த சுக்கிரனும் அஸ்தங்கதம் நிவர்த்திங்கிறது 29/3/2025. அப்போதான் அவர் அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறார். அப்போ சூரியனோட அஸ்தங்கதம் ஆகிறப்ப பெரியவங்க மூத்தவங்களோட அனுசரித்து தான் இருந்துட்டு இருக்கணும். அஸ்தங்கத நிவர்த்தின்னா சொந்தமாக செய்யலாம், இருந்தாலும் அவர் வக்ரத்தில் இருக்கிறப்ப நீச்ச பலனை கொடுத்துரும். அதனால பெரியவங்கள்ட்ட சரண்டரை அப்படி பண்ணிட்டீங்கன்னா எப்போ அது சுக்கிரன் வந்து வக்ர நிவர்த்தின்னு ஆகிறாரோ அந்த 13/4 கடைசி ஒரு 1 வீக் சூப்பராக இருக்குங்க. அப்போ தைரியமாக நீங்கள் இண்டிவிஜுவலாக செய்யலாம். அதுக்காக பெரியவங்களை முறைச்சிக்கணும்னு சொல்லவில்லை. சொல்லாமல் செஞ்சாலும் அவங்க பாராட்டுற மாதிரி நீங்கள் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் அடைகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த பூர்வ பாக்கியாதிபதியான புதனும் அவர் ஆக்சுவலாக வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது 5/4/2025 அன்று ஆகிறார். அப்போ ஒழுங்காக மெடிடேட் பண்ணாமல் தேவையில்லாத சிக்கல் பண்ணுவீங்க. ஏன்னா 5 நாள்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அவர் நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருப்பார். அப்போ ஒழுங்காக மெடிடேட் பண்ணலன்னா சிக்கல், அதை பார்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரனும் 13/5னாக்கா அந்த ஒரு வாரம் டேஞ்சராக இருக்கும். சுக்கிரனும் வலுவிழந்து இருக்கிற மாதிரி புதனும் வலுவிழந்து இருக்கிறதால பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி வேலை செய்யலைன்னா வம்பு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் வக்ரம் பெறுறது அஸ்தங்கதம் பெறுறது இதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது உங்களை. நான் அதை பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். நல்லா மெடிடேட் பண்ணுறப்ப சமநிலையில் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓவராக அப்படி ஆனந்த கூத்தாடுறதோ இல்லாட்டி அப்படியே நொந்து போய் சோர்ந்து போய் அப்படியே ஒரு சோகத்தில் உட்கார்றதோ இல்லாமல் தப்பிக்க முடியும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி 3ஆம் இடம் போகிறது மிகவும் சிறப்பு. சனி பகவான் அப்படி ஒரு முயற்சிகளை அதில் வெற்றியும் பேராசையான விஷயங்களையும் நடத்தி கொடுக்க ரெடியாக இருக்கார். கூடவே ராகுவும் இருக்கார். 19/5 தான் அவர், அடுத்த மாதம்தான் அவர் பெயர்ச்சி ஆகி 2ஆம் இடத்துக்கு வருவார். அது வரைக்கும் சூப்பராக இருக்குது. அண்டு குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியை பார்க்கிறார். சனி நல்லா இருக்கார், குரு நல்லா இருக்கார், ராகு கேதுவும் நல்லா இருக்கு. ஸோ மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் எக்ஸலண்ட்டுங்க. இந்த ராகு கேது பயிற்சி வரைக்குமே 5வது மாதம் வரைக்குமே சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லா கோள்களுமே நல்லா இருக்கு, மேஜர் கோள்கள். இப்போ 3ஆம் இடம் வலுக்கிறது. இப்போ எந்த வாய்ப்பு வருதோ எல்லாத்தையும் பயன்படுத்துங்க. ரொம்ப ரிஸ்க் வண்டி எடுக்க வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு பெரட்ட முடியுமோ பண்ணிக்கங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து இது பண்ண வேண்டாம். இது இப்போ வந்தாலும் சரி போனாலும் சரிங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட்டை வச்சுட்டு விளையாடுங்க. அதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு 4, 11 கூடைய அந்த செவ்வாய் பாதகாதிபதியாக வர்றவன் 6ஆம் இடத்துல மறையிறது சிறப்பு. பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராது. ரொம்ப லாப சிந்தனையும் நீங்கள் ஏற்படுத்திக்க வேண்டாம். அது லாபத்தை நினச்சிங்கன்னா பேராசை வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா மகர லக்னம் மகர ராசிக்கு அந்த பேராசைங்கிறது அதிகம் இருக்கும்ன்றிருக்கேன். ஒரு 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 சின்ன ஃபேவர் கிடச்சிச்சின்னாக்கா அதை விட இன்னும் கொஞ்சம் அடுத்து அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்ததும்பாங்க. அது கணவன் மனைவிக்குள்ளேயே சொல்லுவேன், இவ்வளவு நான் உதவி செய்கிறேன், பாசக்கார ஆளுங்க, எதிர்பார்ப்பு அதிகம் வைப்பாங்க மகர லக்னம் மகர ராசி. ஒரு உதாரணத்துக்கு மனைவி பார்த்தீங்கன்னா கணவனை சாப்பிட்டியான்னு கேட்டாரா, அவருக்கு அவ்வளவு பணிவிட பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. சாப்பிட்டியான்னு கேட்டாக்கா அதோட நிப்பாட்ட மாட்டாங்க. சாப்பிட்டியான்னு கேட்டால் போதுமா, போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படிம்பாங்க. சரி, போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் அப்படி கொடுத்துட்டா போதுமா, வாயில் ஊட்டி விடணும்பாங்க. இப்படி அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் வந்துடும். அவன் 6ஆம் இடத்துல இருக்கிறதால பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காம நீங்கள் பாட்டு வேலை செஞ்சாலே வெற்றி கிடைச்சிரும். அதன் மூலம் லாபம் கிடைச்சிரும். பெரிய அளவுக்கு சொத்து சேர்க்கையும் வரும். ஆனால் கொஞ்சம் வில்லங்கம் இல்லாமல் பார்த்து பண்ணிக்கணும். வில்லங்கங்கள் இருக்கா அந்த சொத்துல, அதை பார்த்துட்டு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. 9ல் உள்ள அந்த கேதுவும் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த பூர்வ பாக்கியம் எக்ஸலண்ட்டாக வேலை பார்க்கும். ஆச்சரியமான ரிசல்ட்டு உங்களுக்கு. அது நீங்களே கிள்ளி பார்த்துக்குவீங்க, நம்ம இல்லை நம்மளுக்கு அந்த அளவுக்கு பவர் வந்துருச்சா அப்படின்னு ஃபீல் ஆகும். அதனால் தொடர்ச்சியாக மெடிடேட் பண்ணிங்கங்க. இப்போ நல்ல வளர்பிறை திதிகளாக இருக்குது. இந்த விஷயம் இப்படி தான் முடியும்னு நினைப்பீங்க, அதே மாதிரி முடியும். இப்போ பல முயற்சிகள் பண்ணுறதால பல வெற்றிகள். அதனால தான் வெற்றி வாகை சூடும் நேரம்ட்ட பக்கவாக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த புதன் சுக்கிரன் அந்த கன்ஃபியூஸ் ஆகுது பாருங்க. உச்ச வக்ரம் நீச்ச பலன்கிற, நீச்ச வக்ரம் உச்ச பலன்கிற, அது எப்போ வக்ர நிவர்த்தி அந்த 13/4 சுக்கிரன் இது ஆகிற வரைக்கும் அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்காது. இப்படிலாம் புலம்ப வேண்டாம். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.